Hello friends, welcome back. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே காலையிலேயே எனக்கு இன்றைக்கி வந்துட்டு டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டில் கீழ் வீட்டுக்கு ரெண்ட்டுக்கு வராங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்றைக்கி பால் காய்ச்ச வராங்க. ஆறு மணிக்குள்ளேயே பால் காய்ச்சலான்னு சொல்லிட்டு ஏற்கனவே என்கிட்ட சொல்லி வச்சுருந்தாங்க. சரி, அவங்க வரத்துக்குள்ளவே நான் கீழே வந்துட்டு லைட்டை போட்டு கதவெல்லாம் திறந்து வச்சிடலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். கரெக்டாக நான் போகவும் அவங்க வரவும் சரியாக இருந்துச்சு. அவங்கள உள்ளே அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வாசலும் தெளிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
வாழ்க்கை வந்துட்டு எப்படி மேலே இருக்கிறவங்க கீழே வருவாங்க, கீழே இருக்கிறவங்க மேலே போவாங்கன்ற மாதிரி தான் எனக்கு வந்துட்டு நடந்திருக்கு. இந்த பதினஞ்சு வருஷம் ஆகுது எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் கல்யாணம் ஆகி. பதினஞ்சு வருஷத்தில் பாதி நாள் வாடகை வீட்டில் இருந்திருப்போம், பாதி நாள் அவங்களோட சொந்த வீட்டில் இருந்திருக்கேன். ஆனால் எந்த வீடுமே அது என்னோட வீடு, எனக்கான வீடுன்ற உரிமையை கொடுத்ததே கிடையாது. இன்றைக்கி நான் என்னோடய சொந்த காலில் சொந்த சம்பாத்தியத்தில் ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் இன்னொருத்தவங்களுக்கு நான் ரெண்ட்டுக்கு விடுறேன்னு நினைக்கும் போதே வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கே ஒரு நிமிஷம் பிரமிப்பாக தான் இருக்குது. பரவாயில்ல Priya, நீ கூட ஏதோ சாதிச்சிட்ட அப்படின்ற மாதிரி தான் இப்போல்லாம் எனக்கு தோணுது. இந்த சாதனைக்கு பின்னாடி பதினஞ்சு வருஷ வலிகள் எவ்வளோ இருக்குது. அந்த வலிகள் அத்தனையும் தாண்டி தான் இந்த நிலமையில நான் வந்து இன்றைக்கி நின்றுட்டுருக்கேன் உங்கள் முன்னாடி. கீழ் வீட்டில் நல்லபடியாக பால் காய்ச்சி சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. வீட்டுக்கு பின்பக்கம் கூட இன்றைக்கி புதுசாக பூஜை போட்டு போரெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி வாஸ்து நாள் போல். கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அது பார்க்கும் போதே மலரும் நினைவுகள் மாதிரி நான் பூஜை போட்ட நாள் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் மாடிக்கு வந்துட்டு பசங்களெல்லாம் எழுப்பி விட்டுட்டு காலையில் டிஃபனுக்கு மாவு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருந்தேன். சூப்பராக பொங்கி வந்துருந்துச்சு. இட்லி ஊற்றி ஏதாவது சட்னி அரைக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்க கிட்ட கேட்டால் எப்பயுமே வேர்க்கடலை சட்னி தான் கேட்பாங்க இட்லிக்கு. நானும் வேர்க்கடலை சட்னி அரைக்கலான் தான் இட்லி ஊற்றி வச்சுட்டு தேடி பார்த்தா வேர்க்கடலையை காணோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பொட்டுக்கடலை சட்னி அரைச்சி தரேன்டான்னு சொல்லிட்டு காஞ்ச மிளகா, பூண்டு, ஒரு வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் தாளித்து கொட்டி அது கூடவே பொட்டுக்கடலையே போட்டு சட்னி அரைச்சாச்சு. இது கூட கொஞ்சம் புளி போட்டு அரைச்சிருந்தாலும் அரைச்சிருக்கலாம். காலையிலேயே சாப்பிட தானே போகிறோம்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கி புளி சேர்க்கலை. பொட்டுக்கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா காது குத்துக்கு வந்த பொட்டுக்கல்லையே இன்னுமே நிறையா இருக்குது. அந்த பொட்டுக்கல்லையை தான் நான் இன்னும் டெய்லி யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். பாதி பொட்டுக்கடலை வெல்லம் போட்டு கிண்டி வச்சுருந்தாங்க. பாதி பொட்டுக்கடலை கிண்டாமல் அப்படியே வந்துட்டு முழுசு முழுசாக இருந்துச்சு. ரெண்டு பொட்டுக்கல்லையுமே எனக்கு முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்கிட்டையுமே அப்போவே ஷேர் பண்ணி கொடுத்துட்டேன். மீதி இருக்கிறத மட்டும் நான் பாட்டிலில் போட்டு வச்சு அதை தான் டெய்லி யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இட்லி வேகிறதுக்குள்ளேயே விஸ்வாக்கு பசி எடுத்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவனும் க சட்னியில் இருக்கிற கருவேப்பிலையை தேடி தேடி போட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அவன்கிட்ட ஒரு நல்ல ஹேபிட் என்னென்னா, சட்னி தாளிச்சோம்னா அதில் வந்துட்டு கருவேப்பிலையை ஒன்று கூட விட மாட்டான், எடுத்து வந்துட்டு சாப்பிடுவான். பசங்க கூட நானுமே இட்லி ஊற்றி எடுத்துகிட்டு வந்து உட்காந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் அப்படியே டிவி பார்த்துக்கிட்டே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன்.